வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகையில் மூன்று மாதங்களில் ஏழு வளர்ப்பு நாய்கள் சிறுத்தையால் உயிரிழப்பு, பொதுமக்கள் பெரும் அச்சம். உதகை நகரின் பல பகுதிகளில் வளர்த்து வந்த நாய்கள் தொடர்ந்து காணாமல் போவது குறித்து பொதுமக்களில் பெரும் பதற்றமும் கவலையும் ஏற்பட்டுள்ளது. கடந்த மூன்று மாதங்களில் ஏழு வளர்ப்பு நாய்கள் இரவு நேரங்களில் மர்மமாக மாயமாகிய நிலையில் தற்பொழுது அவை அனைத்தையும் சிறுத்தை தாக்கி தூக்கிச் சென்றது தெரிய வந்துள்ளது. உதகை அரசு தாவரவியல் பூங்கா அருகில் கிரன்லாக் என்ற பகுதியில் இருநூற்றிற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. அந்த பகுதியில் கடந்த மூன்று மாதங்களில் ஒரு சிறுத்தை ஏழு வளர்ப்பு நாய்களை கொன்று தூக்கிச் சென்ற சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. இந்நிலையில் இன்று அதிகாலையில் கிரன்லாக் இரண்டாவது தெரு ஒரு சிறுத்தையின் நடமாட்டம் சிசிடிவி கேமராவில் பதிவான வீடியோ வெளியாகி பொதுமக்களிடம் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. உதகை உட்பட புறநகர் பகுதிகளில் உணவுக்காக சிறுத்தைகள் இரவுகளிலும் அதிகாலையிலும் குடியிருப்பு பகுதிகளுக்குள் ஊடுருவும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. உதகை ரோஜா பூங்கா அருகில் உள்ள குடியிருப்பு பகுதியில் சில வீடுகளுக்கு அருகே சிறுத்தை வந்து செல்லும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. வளர்ப்பு நாய்கள் பொதுவாக வீட்டிற்குள் அல்லது முன்புற வளாகங்களில் கட்டி வைக்கப்பட்டிருந்த நிலையில் வலிமையான சிறுத்தைகள் கட்டுக்களை உடைத்து அல்லது ஏராளமான தாவுதல்களில் பாய்ந்து தங்கள் வேட்டையாடலை மேற்கொண்டுள்ளன. இதனால் குடியிருப்பு பகுதிகளில் உள்ளவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்கள், வயதானவர்கள் இரவு நேரங்களில் வெளியே செல்ல அச்சப்படுகின்றனர். குடியிருப்பு பகுதிகளில் வனத்துறை கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட வேண்டும். இரவில் சுற்றிச் செல்வதை கட்டுப்படுத்த சிறுத்தை இயக்கங்களை கண்காணிக்கும் மெட்டல் காஞ்சுகள் அல்லது ஒளி வெப்ப உறுப்புகள் அமைக்கப்பட வேண்டும். உதகையில் இந்த பிரச்சினை தீவிரமடைவதை தொடர்ந்து வனத்துறையினர் ராத்திரி நேரங்களில் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும். முன்பு காட்டுக்குள் மட்டுமே காணப்பட்ட சிறுத்தைகள் தற்பொழுது மனித குடியிருப்புகளுக்கு நெருங்கி வருவது என்பது வனவள அழிவு ஏற்படுவதாக வன ஆர்வலர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இவ்வாறு மூன்று மாதங்களுக்குள் ஏழு வளர்ப்பு நாய்கள் சிறுத்தையால் இழக்கப்பட்ட சம்பவம் உதகையில் மனித வன உயிரின எதிர்கொள்ளலுக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக உள்ளது. பசுமை பாதுகாப்பும் மனித பாதுகாப்பும் சமநிலைப்படுத்தும் திட்டமிடலே தற்பொழுது அவசியம் என்று வலியுறுத்தப்படுகிறது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.